தினம் ஒரு இலக்கணம் எயித்தில் பேஜ் நம்பர் அறுபத்தி நாலு. இந்த பேஜை வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி எச்சம் பார்க்கலாம். எச்சம் ரெண்டு வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் வினைமுற்று அதோட வகைகள்லாம் பார்த்தங்க. அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தேன், அதுக்கான ஆன்சர் என்னங்க? குறிப்பு வினைமுற்று. அந்த வீடியோ என்ன டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இன்றைக்கி எச்சங்கள் பார்க்கலாங்க. எச்சம்னா என்னங்க? ஒரு முடிவு பெறாத வினைச்சொல் தான் எச்சம். முற்று அப்படின்னு சொல்லி முன்னாடி பார்த்தோம்னா ஒரு வினை சொல் வந்து முடிவு பெற்றுச்சுன்னா அது வினைமுற்று, முடிவு பெறாத சொல் தான் எச்சம். ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இப்போ படித்த மாணவன் அப்படின்னு இருக்குங்களா? படித்த அப்படிங்கிற சொல் தான் ஒரு வினைச்சொல். அது வந்து முடிவு பெறாத இருக்குங்க. படித்தான் அப்படின்னா அது ஒரு முடிவு பெற்றது. படித்த அப்படிங்கிறது ஒரு முடிவு பெறாத சொல், இது வந்து எச்சம். இதே படித்தான் அப்படின்னு வந்துச்சுன்னா அது என்னங்க? வினைமுற்று. இப்போ வந்து நம்ம எச்சங்கள் தான் பார்க்க போகிறோம். எச்சம்னா எனக்கு முடிவு பெறாத வினைச்சொல் தான் எச்சம். ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். பெயரெச்சம் ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்க. பெயரை கொண்டு முடியும் எச்சம் தான் பெயரெச்சம். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். பெயரெச்சம் மூன்று காலங்களும் காட்டும். வினையெச்சம் பெரும்பாலும் இறந்த காலத்தை தான் காட்டும். பெயரெச்சம்னா பெயரை கொண்டு முடியும், வினையெச்சம்னா வினையை கொண்டு முடியும். பெயரெச்சம் ரெண்டு வகைப்படும். என்னங்க? தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். ஆல்ரெடி வினைமுற்றுக்கும் தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு பார்த்தோம். இப்போ தெரிநிலை பெயரெச்சம் செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டினா தெரி, பண்பை மட்டுமே குறிப்பாக உணர்த்தா குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம்னா காலம் காட்டாதுங்க. தெரிநிலைனா காலம் காட்டும். இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வினையெச்சத்துலேயே அதே மாதிரி தான். தெரிநிலை வினையெச்சம்னா காலத்தை காட்டும், குறிப்பு வினையெச்சம்னா பண்பை காட்டும், காலத்தை காட்டாது. காலத்தை காட்டுச்சுன்னா தெரிநிலை, காலத்தை காட்டலன்னா அது வந்து குறிப்பு. கா எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் பெயரெச்சத்துக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? படித்து முடித்தான்னு இருக்கு. பெயரை கொண்டு முடிந்தா அது பெயரெச்சம். முடித்தான்ங்கிறது வந்து ஒரு வினைங்க, அது பெயரை கொண்டு முடியல. இது வந்து கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த எக்ஸாம்பிள் எடுத்துங்க. வினையை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா வினையெச்சம். இது வந்து வினையெச்சங்க. அடுத்து கீழே பாருங்க, எழுதிய கடிதம். கடிதம் அப்படிங்கிற ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. இது க பெயரெச்சம் தான். இது வந்து தெரிநிலையா குறிப்பான்னு எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? எழுதிய அப்படின்னு இருக்குன்னா எழுதியங்கிறது எந்த காலங்க? இறந்த காலம். அப்போ காலம் காட்டுது. இது வந்து தெரிநிலை பெயரெச்சம். லாஸ்ட் வேர்டு பெயரை கொண்டு முடிச்சுன்னா பெயரெச்சம். இன்னொரு பாருங்க, சிறிய கடிதம். கடிதம்ங்கிறது வந்து பெயரெச்சம். ஓகே, இது வந்து தெரிநிலையா குறிப்பாங்கிறது சிறிய அப்படின்னா அது எந்த காலத்தையும் காட்டலைங்க. அப்போ இது குறிப்பு பெயரெச்சம். அடுத்தது தெரிநிலை வினையெச்சம். படித்து வந்தான். வந்தான்ங்கிற வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ இது வினையெச்சம். படித்துனா இறந்த காலத்தை காட்டுது. அப்போ காலம் காட்டுறதுனால தெரிநிலை வினையெச்சம். அடுத்தது மெல்ல வந்தான். வந்தான்ங்கிற வினையை கொண்டு முடியுது. ஓகே, வினையெச்சம். இது குறிப்பா தெரிநிலையா வந்து மெல்லனா காலம் காட்டலங்க. அப்ப இது குறிப்பு வினையெச்சம். இதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் இருக்குங்க. ஆள முடிஞ்சா அது வந்து பெயரெச்சம். ஈ உ அப்படிங்கிற வேர்டில் முடிஞ்சிச்சுன்னா அது வந்து வினையெச்சங்க. இந்த மாதிரி ஈஸியாக கூட ஞாபகம் வச்சுட்டு நம்ம போட்டுடலாங்க. ஆள முடிஞ்சிச்சுன்னா என்னங்க? பெயரெச்சம். ஈ ஊல முடிஞ்சிச்சுன்னா அது வந்து வினையெச்சம். நைன்டி நைன் பர்சன்ட் இதை பேஸ் பண்ணி தாங்க வரும். ஸ்கூல் புக்கில் பயிற்சியில் நிறையா கொஷின் கொடுத்துருக்காங்க. அந்த கொஷின்லாம் கீழே எழுதியிருக்கேன். அதெல்லாம் பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கலாங்க.
பெயரெச்சம் அப்படின்னு கொடுத்துட்டு மூணு வேர்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஆ இ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். படித்துன்னா என்னங்க லாஸ்ட் என்ன முடியுது? இத்து ப்ளஸ் ஊ அப்படின்னு முடியுது. அப்போ அது வந்து வினையெச்சம். அடுத்தது எழுதி, ஈனா வினையெச்சம். அடுத்து தேர்டு பார்த்த, லாஸ்ட்ல ஆண் முடியுதுங்க. ஆண் முடிஞ்சா என்னங்க? பெயரெச்சம். அப்போ பார்த்த அப்படிங்கிறது தான் பெயரெச்சத்துக்கான கரெக்டான ஆப்ஷனு. அடுத்தது நடந்து, ஊ அப்படின்னு முடிஞ்சிருக்குங்க. இது வந்து வினையெச்சம். இது குறிப்பாக தெரிநிலையான்னு பார்க்கும்போது இது காலத்தை தெளிவாக காட்டுதுங்க. அப்போ இது வந்து தெரிநிலை வினையெச்சம். நடந்து அப்படின்னா ஒரு இறந்த காலத்தை காட்டுது இல்லைங்களா? அப்போ காலத்தை தெளிவாக காட்டுது, ஊ கொண்டு முடியுது. அப்போ இது தெரிநிலை வினையெச்சம். அடுத்தது பெரிய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் வந்து ஆள முடியுதுங்க. ஆள முடிஞ்சா என்னங்க? பெயரெச்சம். பெரிய அப்படின்னு சொல்லும்போது அது ஏதாவது காலத்தை காட்டுதுங்க, எந்த காலத்தையும் காட்டல. அப்போ குறிப்பு பெயரெச்சம். காலத்தை காட்டினா அது வந்து தெரிநிலை, காலத்தை காட்டலனா அது வந்து குறிப்பு. ஒரு டைம் பார்க்கலாங்க. எச்சம்னா முடிவு பெறாத வினைச்சொல் தான் எச்சம். எச்சம் ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். பெயரை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா பெயரெச்சம், வினையை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா வினையெச்சம். பெயரெச்சம் ரெண்டு வகைப்படும். ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். காலத்தை காட்டுச்சுன்னா தெரிநிலை, காலத்தை காட்டலனா குறிப்பு. அதே மாதிரி வினையெச்சத்துலேயும் காலத்தை காட்டுச்சுன்னா தெரிநிலை, காலத்தை காட்டலனா குறிப்பு. ஆ கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்சம், ஈ ஊ கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது வினையெச்சம். இது ஷார்ட்கட்டுங்க. கீழே பாருங்க, அழகிய மரம்னு ஒரு எக்ஸாம்பிள் இருக்கா? இது வந்து புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ங்க. இதுக்கு ஆன்சர் என்ன வரும்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த பேஜ் அட்டாச் பண்ணுறோம், அதையும் ஒரு டைம் படிச்சு பாருங்க.